Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா அழகான என்னுடைய கிராமத்து வாழ்க்கையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வெளியே இருந்து தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இந்த காக்கா வேறு கத்திக்கிட்டே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பாப்பா பிறந்து குட்டி பாப்பா பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து தீட்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு அத்தை சின்ன அத்தை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் போயிட்டு வரப்போ காலையிலே போனோமா, ஈவினிங் நாலு மணி ஆயிடுச்சு. ஆட்டுக்கு தழை எதுவும் இல்லை அப்படின்றதுனால வர வழியிலேயே அங்கே கொஞ்சம் தழையெல்லாம் இருந்தது. பஸ்ஸு விட்டு இறங்கி நடந்து வருவோம்ல, அங்கே தழையெல்லாம் அறுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு அந்த கொடியெல்லாம் இருந்தது, அதெல்லாமே பிடுங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். வரத்துக்குள்ளே மழை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது. நல்லா மானமெல்லாம் மூடிக்கிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடாக நடக்கலான்னு சொல்லிட்டு ஸ்பீடாக தான் நடந்துகிட்ருந்தேன். கொஞ்சம் வீட்டுக்கிட்ட போகிறப்ப மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எப்படியோ அத்தை வந்து குட்டி பொண்ணு வச்சுருந்தாங்க. தெரிஞ்சவங்க வந்ததுனால அவங்க கூட அப்படியே வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் நடந்து போயிட்டுருக்கேன். எப்படியோ போ அத்தை வந்து அவங்க வந்ததுமே ரொம்ப நல்லது தான். ஏன்னா அத்தை அவங்க கூட வண்டியில் போயிட்டாங்க. குட்டி பொண்ணு நனையாமல் சேஃபாக கூட்டின்னு போயாச்சு. ஏன்னா ஏற்கனவே அவளுக்கு கோல்டாக இருக்குது, இன்னும் மழையில் நனைஞ்சா நல்லா கோல்டு வந்துடும் அப்படின்றதுனால அவளை விட்டுட்டேன். எடுத்துகிட்டு வர இரு. மழை நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எப்படியோ ரொம்ப ஜாஸ்தியாக போகல, அதுக்குள்ளே வீட்டை வந்து சேர்ந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே அத்தை வந்து டீ வச்சு கொடு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக டீ வைக்கலான்னு சொல்லிட்டு தான் பால் பேக்கெட்டில் வாங்கின்னு வந்து அப்படியே கட் பண்ணாமல் தான் இருந்தது. ஏன்னா காலையில் தான் மாமாவை தான் வாங்கின்னு வர சொல்லியிருந்தேன். வாங்கின்னு வந்துட்டு அப்படியே டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அத்தைக்கு வந்து முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அந்த முளைக்கத்தான் கீரை தோசை இல்லைன்னா சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்டா முட்டி வலிக்கெல்லாம் கேட்கும் அப்படின்றதுனால அந்த கீரையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி அதை அப்படியே கையோடு கையாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு அப்படியே விட்டோம்னா அது அப்படியே தான் வாடி போயிடும். அங்கேருந்து இங்கே ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பத்து நிமிஷம் நடந்து வந்ததுலேயே அந்த கீரை லைட்டாக வாடினாப்புல இருந்தது. சரி இதை அப்படியே விட்டோம்னா இன்னும் வாடிடும். ஏன்னா இப்போது காலையில் செஞ்சு வச்ச சாப்பாடு முட்டை தொக்கு எல்லாம் இருந்தது. ரசம் மட்டும் கொஞ்சம் வைமா அப்படின்னு இருந்தாங்க. இது வந்து நாளைக்கு தோசை மாவில் அரைச்சி ஊற்றி சுட்டுத்தா அப்படின்னாங்கன்றதுனால அதை அப்படியே கிள்ளி மட்டும் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். டீயுமே நல்லா ரெடி ஆகிடுச்சி. டீயும் கொதித்து முடிக்கிறதுக்கு நான் கீரை கிள்ளி வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அத்தை வந்து ஆடெல்லாம் உள்ளே பிடிச்சி கட்டிக்கின்னு அதெல்லாம் வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு இது வந்து புதன்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வீடியோ எடுத்து அது ஸ்டோரேஜ் இல்லாதனால டிலீட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா காலையில் வந்து நேற்று வச்ச சாம்பார் இருந்து அதை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுருந்தேன். குட்டி பொண்ணு ரொம்ப பசிக்குதுன்னு இருந்தா. சரி அவளுக்காக இந்த பாஸ்தா இருந்தது. சரி இந்த பாஸ்தாவை சும்மா அவள் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டாள் அப்படின்றதுனால வெறும் பாஸ்தாவை உப்பெல்லாம் போட்டு அப்படியே கலக்கி வேக வச்சுட்டு உப்பு மிளகாத்தூள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளித்து கொடுத்துட்டேன். அவள் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தா. அவள் அது ச சாப்பிட்றதுக்குள்ளே நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன். அத்தை வந்து இன்றைக்கி அத்தையே தண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. ஆ சரி வருவான் இரு. போயிட்டானா? ம் சரி நீ உக்காச்சி. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சாப்பாடும் செஞ்சுட்டு, அந்த சாம்பார் நல்லா இருக்காது ஊற்றிடு அப்படின்னு சொன்னாங்க. சூடு பண்ணது வேஸ்ட்டு, கேஸ் தான் வேஸ்ட்டாக போச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் என்ன காய் இருக்குதுன்னு பார்த்தா கத்திரிக்காய் இருந்தது. அத்தை வந்து மேலே போய் நான் முருங்கைக்காய் அறுத்துட்டு வரேன், சும்மா முத்தி ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் இருந்தது, அது முத்திட்டு இருந்தது. சும்மா வாசனைக்காக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். ஒரு மாதிரி ஊசுனாப்புல இருந்ததுனால அதை எடுத்து ஊற்றிட்டு இந்த கத்திரிக்காய் சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் பார்த்தா அத்தை ஃபஸ்ட்டு ஒரு டைம் மேலே போனாங்க. மேலே போயிட்டு அங் தொரடு கத்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டாங்க. அத்தை அங்கே செடி பக்கத்தில் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தேன். அத்தை போய் ஒரே ஒரு முத்தின முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம செடி இது. கீரை செய்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. வேணாம் அத்தை, இதான் சாம்பார் வச்சாலே அதுவே நைட்டுக்கெல்லாம் இருக்கும். கீரை பொரியல் பண்ணிட்டா ஒன்றும் சாம்பார் வேஸ்ட்டு, சுத்தமாக காலியாகாது, அப்படியே தான் இருக்கும். மழைக்கு சூடாக ஏதாச்சும் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக தான் இருந்தது. ஆனால் எண்ணெய் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால எதுவுமே செஞ்சுக்கல. சரின்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காய் சாம்பாரே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக கத்திரிக்காய் சாம்பாரும் சாதமும் வடிச்சிட்டு முட்டை மட்டும் ஒன்று ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் காலையில் வந்து அத்தை வந்து வாசல் மட்டும் தான் கூட்டி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுருமா அப்படின்னாங்க. எனக்கு இந்த மழை காலத்தில் கோலம் போடவே பிடிக்காது. ஒரு மாதிரி கசகசன்னு ஈரமாகவே இருக்கும். ஓரளவுக்கு நல்லா பொழுது ஒரு ஏழு மணி ஏழேகாலாவது. இப்போ தான் வந்து கோலம் போடவே
ஒரு ஏழரை மணி போல் ஆயிருந்தது.
கோலம் போடவே வந்திருந்தேன்.
இப்போ தான் கோலமே போட வந்திருந்தேன்.
அழகாக சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு துளசி செடிக்குமே ஒரு கோலம்.
ஏன்னா அத்தை பெருக்கி விட்டுட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சமையல் செஞ்சிட்ருந்தேன். நான் வாசல் கூட்டியிருந்தேன்னா உடனே கோலம் போட்டிருப்பேன். அத்தை வந்து கோலமே போடலை. சரி இப்போ என்னை போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு, நேற்று வந்து பலா சொலை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு மீதம் கொஞ்சம் கொட்டை இருந்தது. சரி அதனுடைய தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை கிரேவி மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அத்தை சொல்லியிருந்தாங்க. அது ஈவினிங்காக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு சாதம் கத்திரிக்காய் சாம்பார். அதுக்கப்புறமா இந்த ரோட்டில் சைட்லலாம் இங்கே வந்து சிட்டியில் எப்படின்னு தெரியல, வில்லேஜில் வந்து தக்காளி வெங்காயம்லாம் அவங்க ச தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ணி அப்படியே வேனுங்களில் அந்த மாதிரி விற்பாங்க. அந்த மாதிரி விற்றுட்டு வந்திருந்தாங்க. ரொம் தக்காளி ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒரு சில தக்காளி அடிபட்டாப்புல இருந்தது. அவங்க பொறுக்கியெல்லாம் போட மாட்டாங்க, அப்படியே அள்ளி போட்டுருவாங்க. நல்லா இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் டேமேஜாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். சீக்கிரம் அது சமையல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் இங்கே வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பார் வச்சுட்டு இதுக்கு பெருங்காயம் போடுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே எப்பா, அந்த வரவே இல்லை. அதை இது பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஈவினிங்காக எடுத்த வீடியோ தான். ஈவினிங் வந்து ம மழை பெஞ்சதுனால தரைலாம் ஒரு மாதிரி புண்ணு மாதிரி வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு லைட்டாக கூட்டி விட்டுட்டு த கோலம் போடுறதுக்கு மட்டும் சின்னதாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு, பக்கத்தில் துளசி செடி இருக்குது, அந்த துளசி செடிக்குமே தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு, நிறைய பேர் நிறைய கோலம் விளாக் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நல்லா பெருசாக அழகாக ஃபோனை பார்த்து தான் போடுவேன். இன்ட்ரெஸ்ட் இல்லைனா சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு ஸ்டார் கோலம், அப்படி இல்லைனா இந்த சிக்கு கோலம் ஒரு மூணு நாலு தெரியும், அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். மழை டைமில் கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தரை ஈரமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ம நம்ம போட்டு அப்படி வர்றப்போ மொத்த கோலம் அழிஞ்சு போயிடும். அப்படி அழித்து நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு போட்டுகிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான கோலம் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டுட்டு அழகாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். புதன்கிழமை அப்படின்றதுனால அத்தை சந்தைக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அது ஃப சைட் பைட்ஸ் அப்படியே சைடு சாப்பாடுமே வடித்து முடிச்சிட்டேன். சாப்பாடு வடிச்சிட்டு காலையில் வச்சு அந்த கத்திரிக்காய் குழம்பே இருந்தது, அதை அப்படியே விட்டுட்டேன். அத்தை வந்து போண்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உக்காஞ்சி போண்டாவை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். காய் ரேட்டெல்லாம் ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா காயுமே கூறு இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கூறு கட்டி தான் விற்பாங்க, கிலோ கணக்குலலாம் விற்க மாட்டாங்க. தக்காளி வெங்காயம் மட்டும்தான் கிலோ கணக்கில் விற்பாங்க, மற்றதெல்லாம் கூறு வச்சு விற்றுருவாங்க. சரின்னு சொல்லிட்டு வெங்காயம் தான் சுத்தமாக இல்லாமல் இருந்தது. எப்படி வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கத்திரிக்காய் முள் கத்திரிக்காய் தான் எப்போவுமே வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சப்போட்டா கோவில் வேலை செய்கிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தனித்தனியாக கவரில் பிரித்து போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, கரண்ட்டு வேறு இல்லை. லைட்டாக அப்படியே மழை பெய்ய ஆரம்பித்தாலே கரண்ட்டு வேறு ஆஃப் பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம் ஃபோன் லைட்லேயே வச்சு எல்லாத்தையும் ஏற கட்டிகிட்டு இருந்தேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வைக்கிறது தான். ஏன்னா தனித்தனியாக பிரித்து வச்சோம்னா உடனே எடுத்து செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்.